தாஹிரா பானு அப்படிங்கிறவங்க சென்னையிலேருந்து கேட்குறாங்க. என் தாஹிரா பானு அப்படிங்கிறவங்க, பருவ வயது அடைந்தவுடன் உடன் தான் நன்மை தீமைகள் எழுதப்படும், அது எந்த வயதிலிருந்து பருவ வயது என கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பருவ வயசுன்னு சொல்கிறாங்க, அது என்ன வயசு? அது பத்து வயசா, பன்னெண்டு வயசா, பதினஞ்சு வயசா? பருவ வயசுனா வய பருவ வயசுங்கிறோம். பருவ வயசுன்னு சொன்னப்போ என்ன வயசு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. பருவ வயது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அது வயதை குறித்தது அல்லது குறிப்பிட்ட வயதை குறிக்கலை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த அது மாறுபடும். அந்த வயது என்பது மொத்தத்தில் டோட்டலாக பருவ வயசுனா எல்லா எல்லா ஆம்பளைங்களுக்கு இத்தனை வயசு, பொம்பளைங்களுக்கு இத்தனை வயசு, அல்லது ஆம்பளை பொம்பளை எல்லாத்துக்கும் இந்த வயசு அப்படின்னு எந்த வயசும் குரானிலோ ஹதீஸிலோ சொல்லப்படலை. ஏன் சொல்லப்படலை அப்படின்னா, பருவ வயது என்பதற்கு பொருள் என்னன்னு கேட்டால் பருவம் அடைதல். ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ அவர்கள் வந்து அந்த ஆண்மையும் பெண்மையும் முழுமை பெற்று அப்படின்னா அவர்கள் தாம்பத்தியத்திற்கு தயாரான நிலைக்கு வந்துட்டாங்கன்னா, உறவு கொள்வதற்கான நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அதுதான் பருவம் அடைஞ்சது. இஸ்லாத்தின் பார்வையில் அதுதான் பருவம் அடைதல். அந்த பருவம் அடைந்து விட்ட இது ஆளுக்கு ஆள் மாறுபடும். உணவுக்கு ஏற்ப, காலச்சூழலுக்கு ஏற்ப, சீதோஷ நிலைக்கு ஏற்ப, மரபணு மாற்றங்களுக்கு ஏற்ப, ஜீன் அவர்களுடைய மரபணு இந்த இது எல்லாம் சேர்ந்து தான் அதை தீர்மானிக்கும். சில பேருக்கு பத்து வயசா இருக்கலாம், சில பேருக்கு பன்னெண்டு வயசா இருக்கலாம், சில பேருக்கு பதினாலு வயசா இருக்கலாம், சில பேருக்கு பதினாறா கூட இருக்கலாம். இந்த பருவம் ஆளாளுக்கு மாறுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதைத்தான் மையமாக வைத்து இந்த பருவ வயது என்பது சொல்லப்படுகிறது. இதுக்கு நீங்க குரான்லேயே கூட சான்றுகளை பார்க்கலாம். உதாரணமா அனாதைகளுடைய சொத்துக்களை நீங்க எது வரைக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்றத சொல்லும் பொழுது அவங்க பருவம் பருவம் அடைகிற வரைக்கும் அப்படின்னு குரான் சொல்கிறது. வலா தகரபு மாலல் யதீமி இல்லா பில்லதி ஹி அஹசன் ஹத்தா யப்லுக அஷுத்தா. அவர்கள் பருவ வயது அடைகிற வரைக்கும் நீங்க நல்ல முறையில் அவங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க எடுத்துக்கலாம். அந்த பருவம் அடைகிற வரைக்கும் உங்களுடைய பராமரிப்பில் இருக்கிறாங்க, அவங்களுடைய சொத்துக்கள்லாம் உங்க பராமரிப்பில் இருக்குது. இப்போ உங்களுடைய தேவை, நீங்க அவங்க பிள்ளைங்களை பராமரிக்கிறதுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு, அந்த பிள்ளைங்களுடைய உணவுக்கு, மற்ற மற்ற தேவைகளுக்கு என்ன உண்டோ இந்த பராமரிப்பு செலவுக்காக வேண்டி நியாயமான முறையில் ஒன்றை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்களும் தேவையுடையவர்களாக இருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க மேல தப்பு இல்லை. பருவ வயது அடைகிற வரைக்கும் அவர்களுடைய சொத்துக்கள்ல இருந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம், தேவைக்காக நியாயத்திற்காக வருகிறது. அதை இன்னொரு வசனம் விளக்குகிறது. அவங்க பருவம் அடைகிற வரைக்கும் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத சொல்லும் பொழுது நேரடியாகவே உறவு கொள்ளும் முறை என்று இன்னொரு வசனம் விளக்குது. எப்படி வருது? வபுத்தலுல் யதாமா ஹத்தா இதா பலகுன் நிகாஹ், நீங்கள் அனாதைகளை சோதியுங்கள், அதை அனாதைகளை சோதிச்சு பரீட்சித்து பாருங்கள். வபுத்தலுல் யதாமா ஹத்தா இதா பலகுன் நிகாஹ், அவர்கள் நிக்காஹை அடை அடைகிற வரை, அடை அடைஞ்சிட்டாங்க, நிக்காக அடைஞ்சிட்டாங்க. நிக்காகனா நிக்காகனா நேரடியாக நம்ம திருமணம்னு பொதுவாக சொல்லுவோம். ஆனா நேரடி பொருள் என்ன? அவர்கள் உறவு கொள்வதற்கு உரிய நிலையை அடைந்து விட்டார்கள் என்றால், அடைந்து விட்டார்களா என்று அவர்களை சோதித்து பாருங்கள். ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷ்தன் ஃபதுஃபஉ இலைஹிம் அம்வாலஹும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு தகுதி இருக்குங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அவங்களுடைய செல்வத்தை அவங்க கைகளில் கொடுத்துருங்க.
ம- அந்த வசனம் என்ன சொல்லுச்சு? பருவம் அடைகிற வரைக்கும் நீ வச்சுக்க. இந்த வசனம் என்ன சொல்லுது? பருவம் அடைஞ்ச உடனே கொடுத்துரு, பருவம் அடைஞ்சிரு உடனே அப்படின்றது சொல்வதற்கு என்ன வார்த்தை பயன்படுகிறது அப்படின்னா, ஹத்தா இதா பலகுன் நிக்காஹ், நிக்காஹ் என்கிற நிலையை அடைகிற வரைக்கும். அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா கொடுத்துருங்க. அப்ப நிக்காஹ்ங்கிறது நேரடி அதனுடைய அகராதி பொருள் உடல் உறவு. அதுதான் ம- நம்ம திருமணத்துக்கும் அதனால தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி நிக்காஹ்ங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால பருவ வயதை அடைதல் என்பது ஆளாளுக்கு மாறுபடும், காலச்சூழலுக்கு ஏற்ப மாறுபடும். அந்த அவ- அவரவருக்கு தனித்தனி சட்டங்களாக அது இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும்.